Hi, hello guys, welcome back to our channel, and today we are going to seeing about B N S Act twenty twenty-three. B N S Actல section one and section டூல வந்து subsection ஒன்ல வந்து subsection ten வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம். Section லெவன்ல இருந்து subsection twenty வரைக்கும் பார்க்கலாம். இதை பத்தி மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இப்- இப்போ செக்ஷன் டூல சப்செக்ஷன் லெவன்ல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, good faith. Nothing is said to be done or believed in good faith which is done or believed without due care and attention. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, குட் ஃபைத் அப்படின்னா நல்லெண்ணம். அதாவது நல்லெண்ணத்தோட செய்யும் ஒரு விஷயத்தை தான் குட் ஃபைத் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இவங்க வந்து இத சுத்தி வளைச்சு டிஃபைன் பண்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஆஹ், எச்சரிக்கை இல்லாமையும் கவனம் இல்லாமையும் ஒரு விஷயத்த செஞ்சோம் அப்படின்னா அது வந்து நல்லெண்ணம் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அந்த மாதிரி எச்சரிக்கையோடையும் கவனத்தோடையும் ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதைத்தான் நல்லெண்ணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சப்செக்ஷன் டுவெல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, government means the central government or a state government. அதாவது அரசாங்கம். கவர்மெண்ட் அப்படின்னா இங்க என்ன டிஃபைன் பண்ணிருக்காங்க அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் சொல்றாங்க. அதாவது மத்திய அரசையும் மாநில அரசையும் இங்க கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிருக்காங்க. இப்போ சப்செக்ஷன் தேர்ட்டீன் தேர்ட்டீன்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, harbour includes supplying a person with shelter, food, drink, money, clothes, army ammunition or means of conveyance or the assailling a person by any means, whether of the same kinds as those enumerated in this class or not, to evade apprehension. Harbour அப்படின்னா என்ன? துறைமுகம். அப்போ இந்த துறைமுகத்தை பத்தி இங்க என்ன டெபினிஷன் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இப்போ துறைமுகம் அப்படின்னா அஹ், எல்லா வகையிலுமே ஒரு நபருக்கு வந்து உதவுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது ஹெல்ப் பண்றத குறிக்குது இங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல அப்படின்னா அஹ், பயத்தை தவிர்ப்பதற்காக அஹ், இந்த துறைமுகம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விதமா இங்க எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இப்போ ஒரு, அஹ், ஒரு நபருக்கு வந்து அவங்க தங்குற இடம், உணவு, பானம், பணம், உடைகள், ஆயுதங்கள், அதாவது அ- அங்க ஏதாவது ப்ராப்ளம் நடந்துச்சுன்னா அதுல இருந்து அவங்களை காப்பாத்துறதுக்கு கருவிகள், வெடிமருந்துகள் இதெல்லாம் தருது அப்படின்னு சொல்லி சப்செக்ஷன் தேர்ட்டீன்ல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. டோட்டலா துறைமுகம் அப்படின்னா இங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அச்சத்தை தவிர்ப்பதற்காக, அதாவது பயத்தை தவிர்ப்பதற்காக அங்க இருக்கிற மனிதர்களுக்கு கொடுக்கிற கருவிகள் இந்த துறைமுகம் வருது. அதாவது பயத்தை தடுப்பதற்காக தேவையான கருவிகளை கொடுக்குது அப்படின்னு சொல்லி இங்க டிஃபைன் பண்ணிருக்காங்க. சப்செக்ஷன் ஃபோர்டீன் ஃபோர்டீன்ல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, injury means any harm whatever illegally caused to any person in body, mind, reputation or property. இங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு நபருக்கு வந்து உடல் ரீதியா, மன ரீதியா அவங்களோட நற்பெயர் இருக்கு இல்லையா, அந்த- அந்த மாதிரி அந்த பெயர் ரீதியா இல்ல அவங்களோட ப்ராப்பர்ட்டி, அவங்களோட சொத்து, இந்த சொத்து ரீதியா ஏதாவது ப்ராப்ளம் வந்து சட்டத்திற்கு புறம்பாக ஏதாவது தீங்கு நடந்துச்சுன்னா அதை வந்து இங்க காயம் அப்படின்னு சொல்லி டிஃபைன் பண்ணிருக்காங்க. இப்போ சப்செக்ஷன் ஃபிஃப்டீன் சப்செக்ஷன் ஃபிஃப்டீன்ல வந்து என்ன டிஃபைன் பண்ணிருக்காங்க அப்படின்னா, Illegal and legally bound to do. The word illegal is applicable to everything which is an offense or which is prohibited by law or which furnishes ground for a civil action, and a person is said to be legally bound to do whatever it is legal in him to omit. அதாவது சப்செக்ஷன் பதினைந்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்லீகல்
ஏ வர்ஷா, நீ போய் சுப்பிரமணிய.
சட்ட விரோதம் மற்றும் சட்டப்பூர்வமாக செய்ய வேண்டியவை. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ சட்ட விரோதம் அப்படின்னா என்ன? சட்ட விரோதம் என்ற வார்த்தைக்கு வந்து குற்றம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ குற்றம்னா என்ன? எதை நம்ம குற்றம்னு சொல்லுவோம்? நம்ம சட்டத்தால தடை செய்யப்பட்ட ஒரு விஷயங்களை வந்து நம்ம செஞ்சோம்னா அதை தான் குற்றம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட் சட்டப்பூர்வமாக்க ஆக்கப்பட்ட செயல்களை செய்ய வேண்டியவை அப்படின்னா என்னன்னா, இப்போ ஒரு ஒரு நபர் வந்து குடிமா இந்திய குடிமகனா இருந்தா அப்போ நம்ம நாட்டுல என்ன சட்டம் போட்டிருக்காங்களோ அந்த சட்டத்துக்கு வந்து அவர் சட்டப்பூர்வமாக அந்த செயல்களை செய்ய கடமைப்பட்டவர், அதாவது கடமைக்கு கட்டுப்பட்டவர் அப்படின்னு சொல்லி இதுல டிஃபைன் பண்றாங்க. அப்போ இந்த சட்டத்திற்கு கடமைப்பட்டவர் வந்து செய்யற விஷயத்த வந்து சட்டத்திற்கு புறம்பானது அப்படின்னு சொல்றதை வந்து தவிர்க்கணும். Because இவர் வந்து ஆஹ் சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர், அதனால ச- சட்டத்திற்கு கட்டுப்பட்ட செயல்களை செய்யும் போது இவர் வந்து சட்டத்திற்கு புறம்பானவர் அப்படின்னு சொல்றதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி இதுல டிஃபைன் பண்ணிருக்காங்க. சப்செக்ஷன் சிக்ஸ்டீன்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, judge means a person who is officially designated as a judge and includes a person. இதுல பாயிண்ட்ஸா கொடுத்திருக்காங்க, ஒரு டூ பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. அங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கறத பார்க்கலாம். நீதிபதி அப்படின்னா அதிகாரப்பூர்வமாக நியமிக்கப்பட்ட ஒரு நபரை தான் இங்க நீதிபதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இன்னொரு இன்னொரு முறையா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு நபரை உள்ளடக்கிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் ஒரு நபரை உள்ளடக்கிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க? இப்போ ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து யாரை சார்ந்து இருக்கிறது? ஒரு நபரை சார்ந்து இருக்கிறது. சோ இந்த நீதிபதி அப்படிங்கிறவர் வந்து ஒரு நபரை உள்ளடக்கிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லி இதை டிஃபைன் பண்றாங்க. இதுல ஜட்ஜை பத்தி ஒரு ரெண்டு பாயிண்ட்ஸ் வந்து டிஃபைன் பண்ணிருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கறத பார்க்கலாம். Who is empowered by law to give in any legal proceeding, civil or criminal, a definitive judgment or a judgment which if not appealed against would be definitive or a judgment which if confirmed by some other authority would be definitive. அதாவது இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது எந்த ஒரு சட்ட நடவடிக்கையிலும் வந்து ஒரு சிவில் கேஸுக்கோ கிரிமினல் கேஸுக்கோ ஒரு உறுதியான தீர்ப்பு, அதாவது ஒரு கரெக்டான தீர்ப்பை வந்து வழங்குவதற்காக சட்டத்தால அங்கீகாரம் பெற்ற ஒரு நபரை தான் இங்க ஜட்ஜ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு விதமா எப்படி சொல்றாங்க அப்படின்னா, அதாவது யாராவது அப்பீல் போகல, அதாவது மேல்முறையீடு ஒரு கேஸ்க்கு பண்ணல அப்படின்னா ஏ- ஏன் மேல்முறையீடு பண்ண மா- பண்ண மாட்டாங்க? இப்போ ஒரு கேஸ்ல வந்து இவ- இந்த ஜட்ஜு கொடுத்த தீர்ப்பு வந்து உறுதியான தீர்ப்பு, கரெக்டான தீர்ப்பு அப்படின்னா இதை வந்து மேல்முறையீடு வந்து போக மாட்டாங்க. சோ அந்த மாதிரி ஒரு அதிகாரத்தை பெற்றவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் செகண்ட் பாயிண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ ஒரு தீர்ப்பை வழங்குவதற்கு சட்டத்தால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நபர்களின் அமைப்பை தான் ஜட்ஜ் அப்படின்னு சொல்லி செகண்ட் பாயிண்ட்ல டிஃபைன் பண்றாங்க. இதுல ஒரு இல்லுஸ்ட்ரேஷன் கொடுத்திருக்காங்க ஜட்ஜை பத்தி. என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, a magistrate exercising jurisdiction in respect of a charge on which he has power to sentence to fine or imprisonment with or without appeal is a judge. அதாவது இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு குற்றம் செஞ்ச குற்றவாளி, அதாவது ஒரு குற்றச்சாட்டுக்கு பொறுப்பான ஒரு நபரை வந்து மேல்முறையீடு போகாம அவருக்கு வந்து குற்றத்தின் தாக்கத்திற்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு வந்து அபராதம் கொடுப்பதற்கும் அவருக்கு வந்து சிறை தண்டனை வழங்குவதற்கான அதிகாரம் பெற்ற, அதாவது அதிகார வரம்பை பெற்ற ஒரு மேஜிஸ்ட்ரேட்டை தான் இங்க நீதிபதி அப்படின்னு சொல்லி இங்க டிஃபைன் பண்றாங்க. நெக்ஸ்ட் சப்செக்ஷன் செவன்டீன். செவன்டீன்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா life means the life of a human being unless the contrary appears from the context. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது லைஃப், வாழ்க்கை, வாழ்க்கையை பத்தி இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாழ்க்கை என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சொல்றாங்க. அதாவது ஒரு பர்சனோட லைஃபை பத்தி இங்க டிஃபைன் பண்றாங்க. அதுக்கு மாறா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி மாறுபடும், அதாவது சூழல்ல இருந்து மாறுபடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. Next subsection eighteen, local law means a law applicable only to a particular part of India. அதாவது சப்செக்ஷன் எயிட்டீன்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது உள்ளூர் சட்டம், லோக்கல் லானா உள்ளூர் சட்டம். இந்த உள்ளூர் சட்டம்ங்கிறது எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னா, இந்தியாவுக்குள்ள இருக்க ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு மட்டும்தான் இந்த உள்ளூர் சட்டம் பொருந்தும் அப்படின்னு சொல்லி சப்செக்ஷன் எயிட்டீன்ல டிஃபைன் பண்றாங்க. நெக்ஸ்ட் சப்செக்ஷன் நைன்டீன். நைன்டீன்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, man means male human beings of a any age. அதாவது சப்செக்ஷன் நைன்டீன்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, மேன், மேனை பத்தி சொல்றாங்க. அதாவது மனிதன், மனிதன் என்பவர் வந்து எந்த வயதினரா இருந்தாலும் அது வந்து ஆண் மனிதரை குறிக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து சப்செக்ஷன் டுவெண்ட்டி. டுவெண்ட்டில என்ன சொல்றாங்க அப்படின்னா, month and year. Wherever the word month or the word year is used, it is to be understood that, that the month or the year is to be reckoned according to the Gregorian calendar. அதாவது சப்செக்ஷன் டுவெண்ட்டில மாதம் மற்றும் ஆண்டு இதை பத்தி என்ன இங்க டிஃபைன் பண்றாங்க அப்படின்னா, அதாவது இந்த மாதம் அல்லது ஆண்டு இந்த வார்த்தைக்கு வந்து எங் எந்த இதுல இருந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா, அதாவது கிரிகோரியன் நாட்காட்டியின் படிதான் நம்ம இந்த மாதம் அல்லது இந்த ஆண்டை வந்து கணக்கிடணும், அதாவது புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி இங்க சொல்றாங்க. சப்செக்ஷன் பிப்டீன்ல இருந்து சப்செக்ஷன் டுவெண்ட்டி வரைக்கும் பார்த்தாச்சு. இதை பத்தி மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல வந்து சப்செக்ஷன் டுவெண்ட்டி ஒன்ல இருந்து சப்செக்ஷன் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் பார்க்கலாம். Thank you.